வணக்கம், நான் உங்கள் doctor P C விஜயகுமார், Chief Anaesthesiologist and Chief Critical Care பிசிஷியனா Sooriya Hospital இருக்கேன். உங்ககிட்ட மயக்கம் பத்திய சில விஷயங்களை பகிர்ந்துக்கலாம்னு இருக்கேன். தமிழ் மீது ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள் எங்களை எல்லாம் மயக்குனர்னு சொல்லுவாங்க. நாங்க பேஷண்ட் கிட்ட போய் எங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கும் போது மயக்க டாக்டர் வந்திருக்காங்கன்னு சொல்லுவோம். அறுவை சிகிச்சைக்காக அட்மிட் ஆயிருக்கக்கூடிய இந்த பேஷண்ட்டுகள் எல்லாம் சில நேரங்கள் நினைப்பாங்க, மயக்கம் கொடுக்கறதுக்கு ஏன் இவர் இப்பவே வந்துட்டார் அப்படின்னு சொல்லி. ஆபரேஷனுக்கு போகின்ற எல்லா பேஷண்ட்டுகளையும் ஆபரேஷனுக்கு முன்னாடி அவங்களுடைய அனஸ்தீசியா தாங்கிக்கக்கூடிய உடல் வாகு இருக்குதான்னு பாக்குற அந்த அசஸ்மெண்ட்டை எல்லா மருத்துவமனையிலுமே இந்த மயக்க மருத்துவர்கள் மயக்கம் கொடுக்கறதுக்கு முந்தைய நாளே போய் அவங்கள அசஸ் பண்ணிட்டு வர்றதுதான் ப்ரீ ஆபரேட்டிவ் அனஸ்தட்டிக் அசஸ்மெண்ட் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான அசஸ்மெண்ட்ல பல நேரங்கள்ல பல பேர்த்துக்கு சுகர் இருக்கிறதும் பிபி இருக்கிறதும் பிற நோய்கள் இருக்கிறதையும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மாஸ்டர் செக்அப் ஆகவே அமைஞ்சு போயிடும். நிறைய நேரங்கள்ல கண்டுபிடிக்கக்கூடிய இந்த புது வியாதிகளை முதல்ல வைத்தியம் செஞ்சு ஸ்டெபிளைஸ் பண்ண பிறகுதான் அவங்கள நாங்க மயக்கத்துக்கே கூட்டிட்டு போவோம். இந்த மயக்கத்துக்கு முன்னதான ப்ரீ ஆபரேட்டிவ் அசஸ்மெண்ட் எவ்வளவு அவசியமோ அந்த அவசியம் எல்லாமே நல்ல பலன்களை ஆபரேஷன் நடக்கக்கூடிய அந்த அறுவை சிகிச்சையின் போது கொடுக்கும். அந்த அறுவை சிகிச்சையை நல்ல அனஸ்தீசியால உடலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம முடிவதற்கு இந்த ப்ரீ ஆபரேட்டிவ் அசஸ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்ட்ரா ஆபரேட்டிவ்ல நீங்க மயக்கத்துல இருக்கும்போது உங்களுடைய உடல்ல நடக்கக்கூடிய உபாதைகள் அத்தனையையும் கண்காணிச்சு சொல்வதற்கு நல்ல மானிட்டர் இருக்கக்கூடிய அறுவை சிகிச்சைகளுக்கு போகணும். அங்கதான் ஹார்ட் ரேட்ல இருந்து பிபி, பல்ஸ், உங்களுடைய நினைவு, உங்களுடைய உடம்புல நடக்கக்கூடிய வேதி வினைகள் எல்லாவற்றையும் நிமிஷத்துக்கு நிமிஷம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த உபகரணங்கள் இருக்கிற பொழுது உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை மிக எளிதாக கண்டுபிடிச்சு அதை நிவர்த்தி செய்வதற்கான முயற்சியில வெற்றியும் காண முடியும். அறுவை சிகிச்சை முடிஞ்சதோட மட்டுமில்லாம இந்த மயக்கத்தினுடைய விளைவுகள் அறுவை சிகிச்சைக்கு பின்னாடி எப்படி இருக்குங்கிறத தொடர்ந்து கண்காணிக்கக்கூடிய அந்த பெரி ஆபரேட்டிவ் பிசிஷியன் டீம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அனஸ்தீசியாவோட நின்றாம அனஸ்தீசியாவுக்கு அப்புறமும் கூட உங்களுக்கு வழி இல்லாம வச்சிருக்கிறதுக்கு அந்த டீம் உங்களோடய டிராவல் பண்ணணும். இந்த டீம் பெரிய ஆபரேட்டிவ் டீம் இருக்கக்கூடிய மருத்துவமனையில உங்களுக்கு அறுவை சிகிச்சை நடக்கிற போது அதனுடைய பலனை அலாதியான பலனாக உங்களுக்கு இருக்கும். அதோடு முடி முடிவதா இல்லாம ஆபரேஷனுக்கு பிறகு நீங்க நல்ல உடல் வாகோட மீண்டும் வீட்டுக்கு போவதோடு மட்டும் இல்லாம உங்களுடைய ஒர்க்குக்கும் மிக விரைவாக போவதற்கு உங்களுடைய உடம்புல சத்து பொருட்களை எல்லாம் நல்ல விகிதாச்சாரத்துல வச்சிருக்கிறதுக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய பணியையும் இன்னைக்கு மயக்க மருத்துவர்களாகிய நாங்கள் செய்கிறோம். இப்படி இன்ட்ராபரேட்டிவ், போஸ்ட் ஆபரேட்டிவ், ப்ரீ ஆபரேட்டிவ்னு பெரிய ஆபரேட்டிவ் டைம் அத்தனையிலையும் உங்களோட டிராவல் பண்ணக்கூடிய இந்த டீம் நல்ல டீமாக இருக்கக்கூடிய மருத்துவமனையில உங்களுடைய அறுவை சிகிச்சை நடக்கிற போது ஆபத்தை மறந்து நீங்க அழகாக மயக்கத்துல உறங்கலாம். உறங்கிய பிறகு எழுந்திருக்கின்ற பொழுது நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு வீட்டுக்கு போகலாம். இந்த மாதிரியான பெரிய ஆபரேட்டிவ் கேரை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு நல்ல டீம் இருக்கணும். ஒரே நேரத்துல எல்லா மருத்துவர்களும் இருக்க மாட்டாங்க. ஆனா எல்லா நேரங்களிலும் இருக்கக்கூடிய இந்த பெரிய ஆபரேட்டிவ் டீம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். அப்படிப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் இருக்கக்கூடிய அருமையான மருத்துவமனை தான் சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய சூர்யா மருத்துவமனை. கடந்த இருபத்தஞ்சு வருஷமா இங்க பல வருஷங்களாக பணியாற்றக்கூடிய மயக்க மருத்துவர்கள் இருப்பதனால குவாலிட்டி அனஸ்தீசியா கேர் உங்களுக்கு இங்க சாத்தியமாகிறது.